ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா 58:11. ஆம், இந்த வேத வாக்கியத்துடைய அர்த்தத்தை பார்ப்போமானால், நீர் பாய்ச்சலான தோட்டம், நீர் எங்கெல்லாம் பாய்ச்சப்படுகின்றதோ அங்கு விளைச்சல் உண்டு. இந்த இடத்துல நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல யார் இருப்பாவா? நீங்கள் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். அது எப்படி இருக்கும்னா, வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். நீங்கள் ஒரு நீர்ப்பாய்ச்சல், நீங்கள் தோட்டத்திற்கு வளமையை கொடுக்கிறவர்கள், நீங்கள் வற்றாத நீரூற்று. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இன்று உங்களை அப்படியாகவே ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். உங்கள் மூலியமாய் ஆசீர்வாதம் பெருகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமான ஊற்றாக வைத்திருக்கிறார். நீங்கள் இருக்கின்ற இடத்துல எந்த காரியத்திற்கும் குறைவில்லாதபடி நிறைவான ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களை நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் அந்த தண்ணீர் எப்பொழுதுமே இருக்கின்ற ஒரு வற்றாத நீரூற்றை போலவும் வைக்கிறார் என்று இந்த வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். What a great blessing on you. இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டு நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. Amen. Hallelujah. God bless you all.